தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தினத்திலும் தேவன் நமக்கு ஒரு பாடலை கொடுத்திருக்கிறார். நாம் அவரை பாடி புகழ்ந்து போற்றுவோம். நமக்குள்ளாக அவர் கிரியை செய்து வரங்களை தந்து வல்லமையாய் நம்மை பயன்படுத்த, நம்மை அவருக்கு ஏற்ற உகந்த பாத்திரமாக அவரே நம்மை மாற்றுவார். நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்வோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் முழுமையாக விசுவாசிப்போம். நம்மை அவர் ஆற்றி தேற்றி வழிநடத்தி பலப்படுத்துவார். ஆமீன். எல்லா வல்லமையின் உறைவிடம் நீரே ஐயா, எந்த வரத்துக்கும் பிறப்பிடம் நீரே ஐயா என்ற பாடலை நாம் பாடுவோம். ஆமீன். எல்லா வல்லமையின் உறைவிடம் நீரே ஐயா, எந்த வரத்துக்கும் பிறப்பிடம் நீரே ஐயா. எல்லா வல்லமையின் உறைவிடம் நீரே ஐயா, எந்த வரத்துக்கும் பிறப்பிடம் நீரே ஐயா. உறைவிடமே பிறப்பிடமே இயேசுவே நீரே ஐயா. உறைவிடமே பிறப்பிடமே இயேசுவே நீரே ஐயா. நன்மையான ஈவுகளால் என்னை நிரப்பினீரே, பூரணமான வரங்களை எனக்கு அளித்தீரே. என் ஈவே என் வரமே இயேசுவே நீரே ஐயா. என் ஈவே என் வரமே இயேசுவே நீரே ஐயா. உம்மாவியின் வரங்களால் என்னை நிரப்பினீரே, உம் வரங்களை எனக்கு பகிர்ந்து கொடுத்தீரே.
நிரப்பினீரே கொடுத்தீரே இயேசுவே நீரே ஐயா. நிரப்பினீரே கொடுத்தீரே இயேசுவே நீரே ஐயா. ஞானத்தை போதிக்கும் வசனமும் நீரே ஐயா. அறிவை உணர்த்தும் வசனமும் நீரே ஐயா. ஞானமே அறிவே இயேசுவே நீரே ஐயா. ஞானமே அறிவே இயேசுவே நீரே ஐயா. எல்லா வல்லமையின் உறைவிடம் நீரே ஐயா. எந்த வரத்துக்கும் பிறப்பிடம் நீரே ஐயா. உறைவிடமே பிறப்பிடமே இயேசுவே நீரே ஐயா. உறைவிடமே பிறப்பிடமே இயேசுவே நீரே ஐயா. என்னை பலப்படுத்தும் விசுவாசம் நீரே ஐயா. என்னை குணமாக்கும் வரமும் நீரே ஐயா. விசுவாசமே குணமே இயேசுவே நீரே ஐயா. விசுவாசமே குணமே இயேசுவே நீரே ஐயா. எல்லா வல்லமையின் உறைவிடம் நீரே ஐயா. எந்த வரத்துக்கும் பிறப்பிடம் நீரே ஐயா. உறைவிடமே பிறப்பிடமே இயேசுவே நீரே ஐயா. உறைவிடமே பிறப்பிடமே இயேசுவே நீரே ஐயா. அற்புதம் செய்யும் வரமும் நீரே ஐயா.
தீர்க்கதரிசனம் உரைத்தலும் நீரே ஐயா. அற்புதமே தீர்க்கமே இயேசுவே நீரே ஐயா. அற்புதமே தீர்க்கமே இயேசுவே நீரே ஐயா. எல்லா வல்லமையின் உறைவிடம் நீரே ஐயா. எந்த வரத்துக்கும் பிறப்பிடம் நீரே ஐயா. உறைவிடமே பிறப்பிடமே இயேசுவே நீரே ஐயா. உறைவிடமே பிறப்பிடமே இயேசுவே நீரே ஐயா. ஆவிகளை பகுத்தறிதலும் நீரே ஐயா. பற்பல பாஷைகள் பேசுதலும் நீரே ஐயா. பகுத்தறிவே பல பாஷையே இயேசுவே நீரே ஐயா. பகுத்தறிவே பல பாஷையே இயேசுவே நீரே ஐயா. எல்லா வல்லமையின் உறைவிடம் நீரே ஐயா. எந்த வரத்துக்கும் பிறப்பிடம் நீரே ஐயா. உறைவிடமே பிறப்பிடமே இயேசுவே நீரே ஐயா. உறைவிடமே பிறப்பிடமே இயேசுவே நீரே ஐயா. பாஷைகளின் வியாக்கியானம் நீரே ஐயா. கையின் பிரயாசம் தருபவரும் நீரே ஐயா.
வியாக்கியானமே பிரயாசமே இயேசுவே நீரே ஐயா. வியாக்கியானமே பிரயாசமே இயேசுவே நீரே ஐயா. எல்லா வல்லமையின் உறைவிடம் நீரே ஐயா. எந்த வரத்துக்கும் பிறப்பிடம் நீரே ஐயா. உறைவிடமே பிறப்பிடமே இயேசுவே நீரே ஐயா. உறைவிடமே பிறப்பிடமே இயேசுவே நீரே ஐயா. ஆமீன். அல்லேலூயா. அப்பா, உம்முடைய வல்லமையும் உம்முடைய வரமும் எங்களுக்கு தந்தீரையா. நீரே அப்பா எங்களுக்குள்ளாக இருந்து கிரியை செய்கிறீரப்பா. இயேசு ராஜாவே, உம்முடைய மகிமையினாலே எங்களை நிறைப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையினாலே எங்களை அப்பா நீர் ஸ்திரப்படுத்தி நிலை நிறுத்துவதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. நீரே நீரே ஐயா. என் இயேசுவே நீரே ஐயா. வல்லமையும் வரமும் உம்மிடமிருந்து பிறக்கிறது ஆண்டவரே. நீர் நன்மையான ஈவுகளால் பூரணமாக எங்களை உம்முடைய வரங்களாலே ஆசீர்வதித்து வளப்படுத்துகிறீரப்பா. உம்முடைய ஆவியின் வரங்களாலே எங்களை நிரப்பினீர், எங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தீர் ஆண்டவரே. நீரப்பா எங்களுக்கு ஞானத்தை போதிக்கும் வசனத்தின் ஆவியையும் அறிவை உணர்த்தும் வசனத்தின் ஆவியையும் தந்தீர் ஆண்டவரே. அப்பா, எங்களை நீர் பலப்படுத்தி எங்களுக்கு விசுவாசத்தை அளித்தீர் அப்பா. உம்முடைய விசுவாசத்திலே குணமாகும் வரத்தை நாங்கள் கண்டோம் அப்பா. அற்புதம் செய்கிறீர் அப்பா, வரங்களை தருகிறீர் ஆண்டவரே. தீர்க்க தரிசனம் உரைக்கும் வரங்களை தருகிறீர் ஆண்டவரே. ஆவிகளை பகுத்தறியும் வரங்களை தருகிறீர். பற்பல பாஷைகள் பேசும் வரங்களை தருகிறீர் ஆண்டவரே. அப்பா, நீர் ஆண்டவரே பாஷைகளின் வியாக்கியானமாக இருக்கிறீர் அப்பா. எங்களுடைய கையின் பிரயாசத்தை தருகிற தேவன் நீர் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவே, எங்களை முழுமையாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இந்த வரங்களை நாங்கள் சுதந்திரித்து கொள்ள ஆண்டவரே, நீர் எங்களுக்காக சிலுவையில் உம்மை ஒப்பு கொடுத்தீர் ஆண்டவரே. சாத்தானை வெல்ல ஆண்டவரே எங்களை நீர் பயன்படுத்துறீங்க. அதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. வல்லமையாக நாங்கள் பயன்பட எங்களை ஆண்டவரே உமக்கென்று உகந்த பாத்திரமாக எங்களை அளிக்கிறோம் அப்பா. எடுத்து பயன்படுத்துங்க ஒவ்வொரு நாளும் உம்முடைய அப்பா சன்னிதானத்துக்குள்ளே ஆண்டவரே நாங்கள் எங்களை முழுமையாக மறைத்து கொள்ள எங்களுக்கு நீரே கிருபையும் ஒத்தாசையும் செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.